வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சென்னையில் மிகப்பெரிய ஒரு கலவரம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது கல்லூரி மாணவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மிக மிக மோசமான செயல்பாடுகள் தான் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமாக கார் பந்தயம் நடத்தக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், ஆனால் விளையாட்டில் இருக்கக்கூடிய கவனம் பள்ளி கல்லூரிகளில் செலுத்த தவறிவிட்டார்களா? போதை மருந்துகள் கடந்த இரண்டு நாட்களாக கல்லூரியில், தனிப்பட்ட ஒரு கல்லூரியில் அதிக அளவு கைப்பற்றப்பட்டு இருக்கிறது. சுமார் இருபத்தி நான்கு மாணவர்களும் ஏழு மாணவிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நபர்களிடம் இருந்தும் மூன்று கிலோ அதிகமாக போதைப் பொருட்களை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது பதினோரு மாணவர்களை நீதிபதி சொந்த பிணையில் விடுதலை செய்துள்ளார். கல்லூரி மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும், பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்க, அதாவது அதிக அளவு போதை மருந்துகளை வைத்திருந்த மற்றும் அதை விற்பனை செய்த நபர்களை பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்க உத்தரவுகளும் பிறப்பித்திருக்கிறார் நீதிபதி அல்லி அவர்கள். ஆனால் விசாரணையின் பொழுது விற்கப்பட்ட நபர் அதிக அளவில் யாரிடம் கொள்முதல் செய்திருக்கிறார் என்ற அனைத்து விவரங்களையும் சேகரிக்க வேண்டும் என்றும் காவல்துறையிடம் நீதிபதி உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் சென்னையில் கலவரங்கள் அதிக அளவில் தொடர்ச்சியாக கடந்த மூன்று மாதங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையில் இருந்து தற்பொழுது கார் பந்தயம் வரை தேவையில்லாத அசௌகரியத்தை ஏற்படுத்தி வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி என்றும், தற்பொழுது பள்ளி கல்லூரிகளில் தற்பொழுது வரை போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் வழிகட்ட வழியில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்துக்களும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கார் பந்தயத்தை முன்னூற்றி ஐம்பது கோடி செலவில் செய்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் தேவையான வசதிகளையும், அடிப்படை வசதி கூட இல்லாத ரோடுகளுக்கு சரியான முறையில் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் விபத்துக்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். தற்பொழுது கல்லூரிக்கு எதிராக காவல்துறை செயல்பட்டதாக கூறி சென்னையில் கலவரம் செய்வதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகம் கூலிப்படை வைத்து மாணவர்களுடன் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தவுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இதனால் இன்னும் இரண்டு நாட் சென்னையில் பதற்றமான சூழல் ஏற்படும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.